அவர் எப்படி இறந்தாங்களா, ஏதாவது விஷம் குடிச்சாங்களா, அந்த விஷ காத்தா, அதே போல் தொண்டை நெரிச்சி இறந்தாங்களா, நீங்கள் இந்த மாதிரியான கருத்துக்களை ஏன் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமே உயர்நீதிமன்றத்துக்கு வந்து கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்கு. நீதிமன்றம் வரைக்குமே போய் ஒரு பெண்ணை வந்து கொலை செய்தவர் வந்து அந்த கணவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மா அந்த மாதிரி நடந்து அந்த பெண்ணே நேரில் வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கு.
ஏற்கனவே வந்து பிஜேபி முழுக்க முழுக்க விஜய்க்கு ஆதரவா இருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஸோ பிஜேபி சார்ந்து இருக்கிறதுனால சிபிஐ சொல்லக்கூடியதும் வந்து ஒருதலை பட்சமா விஜய்க்கு சார்பா போயிடும் அப்படின்னும். எலெக்ஷனுக்கு வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் இருக்கு. ஸோ அவரோட அடுத்த கட்ட இனிமே பிரச்சாரம் அப்படிங்கிறது அவருக்கு கேள்விக்குறிதான். ஸோ இந்த கட்டத்துல வந்து டிவிகே அப்படிங்கிறது ரொம்ப லோ லெவலுக்கு போயிடுச்சா?
பாதிக்கப்பட்டவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நடந்த விபத்து, சரி Vijay வராரு, கூட்டத்தில் போய் நாம் சிக்கியா இருந்துட்டுனா அதுக்கு Vijay தான் காரணமாவார் நம்மளுக்கு நம்ம எப்படி சொல்ல முடியும்? இவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தவுடன் பிடிஆர் அவர்கள் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்தார். ஓகேங்களா? ஆட்சி முடியும் போது இவங்களால வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்ய முடியுமானா முடியாது. ஏன் நீங்கள் வந்து உள்நாட்டு தொழிலாளர்களை வந்து ஊக்குவிக்க மாட்டீங்கன்னு ஒரு கேள்வி எழுதல. உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட திமுக ஆட்சிக்கு வந்து இருபத்தி நாலு பேர் வந்து இறந்துருக்காங்க லாக்அப். இது வந்து தெரிந்த புள்ளி விவரங்கள், தெரியாமல் நிறைய இருக்கும். அந்த மாதிரி என்கவுண்டர்கள் வந்து நிறைய நடந்திருக்கு, கொலைகள் நடந்த நிறைய நடந்திருக்கு. நான் இப்போ சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகளா நூறு ஆண்டுகளானாலும் தமிழ்நாட்டில் வந்து திமுகவெல்லாம் ஜாதியை ஒழிக்க முடியாது. அது திமுகவிலே இருக்கு.
Nimmathi property management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நேர்காணல நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க பத்திரிகையாளர் திரு லியோ ஸ்டாலின் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
அதாவது ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தீர்ப்பு அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே வந்து டிவியில ஆல்மோஸ்ட் வாட்ச் பண்ணது இந்த தீர்ப்பு தான். ஸோ உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு சிபிஐக்கு விஜயோட அந்த Karur case வந்து மாற்றம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு?
ஸோ இந்த விஷயத்தை வந்து நம்ம தொடக்கத்திலேருந்து பார்க்கணும். செப்டம்பர் இருபத்தேழாம் தேதி இரவு அந்த சம்பவம் நடந்தது. நடந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா அதில் வந்து முன்னுக்கு பின்னாக சர்ச்சையாக பல விஷயங்கள் நடந்தது. நாற்பத்தோரு பேர் இறந்ததாகட்டும், அந்த ஆம்புலன்ஸுங்கெல்லாம் லைக் ரெடியாக இருந்ததாகட்டும், அதே போல் முதல்வர் போனது, அதே போல் அன்பில் மகேஷ் அவர்கள் அழுததாகட்டும், இதெல்லாமே வந்து நிறைய பேர் வந்து லைக் ஏன் இது வந்து லைக் ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்குது, அடுத்தடுத்து நடக்குது, எல்லாம் திடீர்னு வர்றாங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டாங்க. அதன் பிறகு வந்து சரி உண்மையாகவே வந்து அந்த விஷயம் நடந்தது, நடந்துருச்சு, அது ஒரு விபத்து அப்படிதான் அந்த விஷயத்தை நான் பார்க்குறேன். இந்த வழக்கு வந்து மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு போகுது. மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு போன உடனே மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு கடுமையான விமர்சனங்களை வைக்குது Vijay அவர்கள் மீதும் தமிழக வெற்றி கழகத்தின் மீதும்.
அதன் பிறகு வந்து இன்னொரு வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போகுது. அங்கே போன உடனே அங்கேயும் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசாரணை குழு ஒன்று அமைக்கிறாங்க. சிறப்பு விசாரணை குழுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, எஸ்ஐடின்னு சொல்லுவாங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை அமைக்கிறாங்க. அஸ்ரா கார்கேன்னு ஒருத்தர் இருக்கார், வடக்கு மண்டல அதிகாரி. ஸோ அவர் தலைமையிலான அமைக்கிறாங்க. அது அமைக்கும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, பல்வேறு விஷயங்களை சொல்றாங்க. இந்த இந்த விசா விசாரணை வந்து நடத்தும் நடந்து முடிக்கணும், முடிக்கும் போது ஏன் இறந்தார்கள், இது காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லுது. இதுக்கு பின்னாடி வந்து நிறைய சர்ச்சைகள் போகுது. ஆஹ் நீதிமன்றத்தையே வந்து நீதிபதிகளையும் வந்து இங்க இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் வந்து விமர்சிக்கிறாங்க. இதனால வந்து நிறைய பேர் கைது செய்யப்படுறாங்க. இது ஒரு புறம். அப்படி இருக்கும்போது தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் என்ன பண்றாங்கன்னா, இங்க இருந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்து ஒரு மனுவை போடுறாங்க. அந்த மனுவில் வந்து ஐந்து பேர் ஐந்து பேர் மனு போடுறாங்க. இப்போ ஒரு ஒரு வழக்கில் வந்து ஒரு இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கும்போது ஒரு வழக்கில் மனு ஒருத்தவங்க போடுறாங்கன்னா கூட ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து போடுவாங்க. போட்டோன்னா அந்த நீதிமன்றம் என்ன பண்ணும், எல்லா மனுவையும் வந்து ஒரே வழக்காக கொண்டு விசாரிக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த வழக்கையும் விசாரிச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி இந்த வழக்கை உயர்நீதி உச்சநீதிமன்றம் வந்து எடுத்தது. அப்படி எடுக்கும்போதே பல்வேறு கேள்விகளை வந்து தமிழ்நாட்டில் இருக்க உயர்நீதிமன்றங்களுக்கு, மதுரை உயர்நீதிமன்றமாகட்டும் சென்னை உயர்நீதிமன்றமாகட்டும், ரெண்டு உயர்நீதிமன்றத்துக்கும் பல்வேறு கேள்வி கேட்டாங்க. அதே போல் தமிழக அரசுக்கும் வந்து பல கேள்வி கேட்டாங்க, தமிழக காவல்துறைக்கும் பல கேள்வி கேட்டாங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சென்னை உயர்நீதி பார்த்து என்ன கேட்குறாங்கன்னா, இந்த வழக்கு வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஏற்கனவே இருக்கு, அந்த மதுரை உயர்நீதிமன்றம் விசாரிக்குது. கரூரும் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தின் கீழ் வருது. அப்படி ஏற்கனவே ஒரு விச வழக்கு அங்கே விசாரிக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு மனு வரும்பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதை மயன் மதுரை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே விசாரிக்குது, எங்களால் விசாரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லணும். இல்லைன்னா அந்த மனுவை ஏற்றிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். நீ ஏன் அந்த மனுவை ஏற்றுக்கொண்டிருக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பினாங்க. அதே போல் நாற்பத்தோரு பேருக்கு வந்து ஒரே நாளை எப்படி வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க? ஏன்னா ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் ஆகும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே போல் அவங்களோட உறுப்புகள்லாம் சாம்பிள் எடுப்பாங்க, ஏன் இறந்தாங்க, அந்த ஃபுட்டை வந்து சாம்பிள் கடைசி என்ன சாப்பிட்டாங்க அந்த ஃபுட்டை சாம்பிள் எடுப்பாங்க. அதே போல் அவங்களோட பிளட்டை சாம்பிள் லைக் பிளட்டு இதாகிடும், அந்த பிளட் சாம்பிள் கொஞ்சம் எடுப்பாங்க. அப்புறம் தலையிலேருந்து கொஞ்சம் சாம்பிள், லிவர் சாம்பிள் எல்லாமே எடுப்பாங்க. இதெல்லாம் ஏன் எடுக்கிறாங்கன்னா, அவர் எப்படி இறந்தாங்களா, ஏதாவது விஷம் குடிச்சாங்களா, அந்த விஷ காத்தா, அதே போல் தொண்டை நெரிச்சி இறந்தாங்களா, அந்த மூச்சு குழல் ஏதாவது காயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபோட்டோ எடுப்பாங்க, சாம்பிள் எடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து முடிக்கிறதுக்கே வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் ஆகிடும். ஓகே, நீங்கள் நாற்பத்தோரு பேருக்கு வந்து எப்படி முடிச்சிங்க ஒரு நாட் ஒரு நைட் இரவுல? ஏன்னா இதெல்லாம் முடிஞ்சு பத்து மணிக்கு எல்லா பாடியும் வந்து எடுத்து போயிட்டாங்க அங்கே மருத்துவமனைக்கு. போகும்பொழுது காலைல வந்து பாடி கொடுத்துட்டாங்கன்னா அப்போ வந்து லைக் உங்களுக்கு எத் எத்தனை மருத்துவர்கள் அங்கே இருந்தாங்க? ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு தனியாக இருப்பாங்க ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும். அன்றைக்கி நைட்டே வந்து இத்தனை பேர் உங்களுக்கு எப்படி கிடைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் கேட்டிருக்காங்க.
அதாவது தொடர்ச்சியாக அந்த வழக்கு வந்து இன்னைக்கு வந்தது. வரும்போது நீதிபதிகள் வந்து எடுத்தோடனே சொல்லிட்டாங்க, இது வந்து மக்களோட ஒரு அடிப்படை உரிமையாக பார்க்குறேன், ஏன்னா அங்கே நடந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியணும். ஸோ அதனால வந்து இதை நான் சிபிஐக்கு வந்து விசாரிக்க உத்தரவிடுறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எப்படி வந்து விசாரிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு கேட்டாங்க. இது இது ரெண்டு, நீங்கள் இந்த மாதிரியான கருத்துக்களை ஏன் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமே உயர்நீதிமன்றத்துக்கு வந்து கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்கு. அதே போல ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியின் சார்பாக வந்து ஒரு நீதிபதியை நியமிச்சு, அவர் பேர் வந்து அஜய் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபுல் நேம் எனக்கு தெரியல, அஜய் அஜய் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் இருக்கார். அவர் தலைமையில வந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அவர்களுக்கு கீழே வந்து ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கும். அங்கே ரெண்டு பேரும் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் தமிழ்நாட்டு கீழே இருக்கக்கூடாதுன்னா, அவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாடு கவர்மெண்ட் கீழே வருவாங்க. அப்படி வரும்பொழுது இயல்பாகவே வந்து இவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். அதனால வந்து வேறு மாநிலத்தை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கேஸ் ஆகட்டும், அப்புறம் இந்த கிட்னி தட்டு வழக்காகட்டும், இதெல்லாம் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போய் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது. இப்போ இந்த வழக்கும் வந்து சிபிஐ விசாரணைக்கு போயிருக்கு. அப்படி போகும்போது பெரிய திமுகவுக்கு பின்னடைவு. அதே போல் இந்த இந்த வழக்கு விசாரணை இருக்கும்போதே அபிஷேக் மனு சிங்வி இருக்கார். அவர் வந்து திமுக சார்பாக வாதிட்டார். அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, இந்த அஞ்சு மனுக்குள்ள ரெண்டு மனு வந்து அவங்க அந்த புகார்தாரர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியாமலே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இது ரொம்ப சென்சிட்டிவாக மேட்டரு, நீங்கள் இதை எடுத்துக்கொண்டே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள்கிட்ட சொல்றாங்க. நீதிபதிகளும் நாங்களும் எடுத்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே. ஏன்னா மீதி மூணு பேர் இருக்காங்க. ஏன்னா பாஜக ஒருத்தர், Aadhav Arjuna ஒருத்தர் பாஜக சார்பாக ஒருத்தவங்க, மீதி மூணு பேர் யாருன்னு எனக்கு தெரியல. ஸோ அதில் ரெண்டு பேர் வந்து அவங்களுக்கு தெரியாமலே இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் நீதிபதிகள் கேட்டாங்க. அந்த மூணு பேர் கொண்ட விசாரணை ஆணையத்தில் நீங்கள் வந்து எந்த சந்தேகம் விசாரணை போதே உங்களுக்கு எந்த சந்தேகம் வேணா இருக்கலாம். அப்படி இருக்கும்போது எப்போ வேணால் எங்கள் நீதிமன்றத்தை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நீங்கள் மாதம் மாதம் வந்து அறிக்கை எங்களுக்கு தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிலாம் பார்க்கும்பொழுது ஏன்னா Vijay தரப்புல வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, இவங்க தரப்புல வந்து இன்னொரு விஷயத்த சொல்கிறாங்க, தமிழக அரசின் தரப்புல. ஸோ இதெல்லாம் முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. நிறைய பேர் இதில் சதி இருக்குன்னு சொல்கிறாங்க, இல்லை இல்லை நடந்தது விபத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரார் சொல்கிறாங்க.
இல்ல, அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த சந்தேகங்கள் தொடர்ச்சியாக எழுந்துகிட்டே இருக்கு ஒவ்வொரு இடத்துலையும். அப்போ வந்து இப்போ சிபிஐ விசாரணைக்கு கொடுத்துட்டா மட்டும் இதுல இருந்து உண்மை வெளியில வருமா அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லை, சிபிஐ அந்த ஏஜென்சி வந்து விசாரிக்கிற முறையே வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. இப்போ வந்து நம்ம ஊரில் வந்து ஏதாவது ஒரு கொலை நடந்தால் வச்சுக்கோங்களேன், அது நான் நிறைய உதாரணம் சொல்ல முடியும். தமிழ்நாட்டிலே நிறைய உமா உதாரணம் இருக்குது. நீதிமன்றம் வரைக்குமே போய் ஒரு பெண்ணை வந்து கொலை செய்தவர் வந்து அந்த கணவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மா அந்த மாதிரி நடந்து அந்த பெண்ணே நேரில் வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது சிபிஐ வந்து மத்திய அரசு மாநில அரசின் கீழ் வராது. அப்படி வரும்போது மத்திய அரசின் கீழ் வருது. ஸோ அவங்களுக்கு வந்து உண்மையை மறைச்சோ இல்லை வந்து திருச்சோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அந்த ஏஜென்சிக்கு. ஸோ அவங்க என்ன நடந்ததோ அதை சொல்லிட்டு போவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த நீங்கள் டூ ஜி கேஸை எடுத்துக்கலாம். டூ ஜி கேஸில் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து காங்கிரஸ் பீரியடு காங்கிரஸாக வந்து இருந்தாங்க ரூலிங் பார்ட்டி. அப்போவே அப்போவே இங்கே இருக்கிற அவங்க கூட்டணியில் திமுக அரசு கனிமொழி அவர்களை கைது செஞ்சாங்க, ஆர் ராசா அவர்களை கைது செஞ்சாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து என்ன என்ன நடந்ததோ அதுக்கு காரணம் யார், ஏன் நடந்தது, ஸோ அவர்கள்லாம் அதுக்கு பின்னணியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை வந்து கொண்டு வரும் சிபிஐ. அப்படிதான் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம்.
சிபிஐங்கும் போது சென்ட்ரல் கவர்மெண்டோட ஏஜென்சிங்கும் போது இப்போ ஏற்கனவே வந்து பிஜேபி முழுக்க முழுக்க விஜய்க்கு ஆதரவா இருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஸோ பிஜேபி சார்ந்து இருக்கிறதுனால சிபிஐ சொல்லக்கூடியதும் வந்து ஒருதலை பட்சமா விஜய்க்கு சார்பா போயிரும் அப்படின்னும்
இல்லை, சிபிஐ வந்து இதில் என்ன பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்க? சரி, எதுவுமே பண்ண முடியாது. சரி, என்ன நடந்ததோ அதிகபட்சம் வந்து உண்மையை வந்து கொண்டு வரலாம். அவர்கள் பாஜகவுக்கு சாதகமாக நடக்கிறார்கள் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. இப்போ நடந்தது வந்து திமுக தான் பின்னின்று எல்லாருமே நடத்தியது அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ நிபரி நிரூபிக்க முடியுமா என்ன? இப்போ நடந்தது வந்து விபத்தாக இருந்தால் அது உங்கள் விபத்து அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை தாக்கல் செய்ய போகிறாங்க. ஓகேங்களா? பின்னாடி ஏதாவது அசம்பாவிதம் இருக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஒருதலை பட்சமா இருக்க போறது
ஸோ நடந்தது என்னன்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஸோ அப்படி வந்து நடந்தது ஏதாவது ஒரு விஷயம் இது வந்து வேண்டுமென்ற இன்டென்ஷன்லாம் நடந்திருக்கு, இதுக்கு பின்னாடி சதி இருக்குன்னா இப்போ முதல் மாதம் வந்து அறிக்கை தாக்கல் செய்வாங்கல்ல சிபிஐ, அப்போவே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இதுக்கு பின்னாடி சதி இருக்குது, யாராவது ஏதாவது திட்டமிட்டு தான் இது பண்ணப்பட்டது செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து அந்த முதல் மாதத்தில் அது மாதம் மாதம் அறிக்கை தாக்கல் செய்வாங்கல்ல அந்த மூவர் மூவர் குழு, ஸோ அப்போவே நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
முழுமையான விசாரணை.
இப்போ ஆமாம், இப்போ அக்டோபரா நெக்ஸ்டா நவம்பர் இந்த இந்த டேட்டுக்குள்ளே நம்மளுக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த கேஸ்லாம் போயிட்டு இருக்கும்போது இப்போ Vijay வந்து அடுத்து இன்னொரு எலெக்ஷனுக்கு வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் இருக்கு. ஸோ அவரோட அடுத்த கட்ட இனிமே பிரச்சாரம் அப்படிங்கிறது அவருக்கு கேள்விக்குறிதான். ஸோ இந்த கட்டத்துல வந்து டிவிகே அப்படிங்கிறது ரொம்ப லோ லெவலுக்கு போயிடுச்சா?
இல்லை, நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது. இப்போ வந்து யாருமே இந்த விஷயத்துல தமிழக வெற்றி கழகத்தை வந்து குற்றம் சாட்டவே இல்லை. அங்கே பாதிக்கப்பட்டவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நடந்த விபத்து, சரி Vijay வராரு, கூட்டத்தில் போய் நாம சிக்கியா இருந்துட்டுனா அதுக்கு Vijay தான் காரணமாக வர நம்மளுக்கு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அது குற்றம் சொல்ல முடியாது. பாதிக்கப்பட்டவர்களே Vijay மீது வந்து குற்றம் சாட்டவில்லை. ஸோ நடந்தது வந்து ஒரு விபத்துன்னு தான் அவங்களே சொல்றாங்க.
சரி, இன்னைக்கு வந்து இன்டர்நேஷ்னல் ஃபெயிலியர் டே. ஸோ இந்த கட்டத்தில் ஏடிஎம்கே சார்பில் சொல்லப்படக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, இது வந்து டிஎம்கேக்கு பொருந்தும், அவங்களோட மாடல் திராவிட மாடல் அப்படிங்கிறது தான் ஃபெயிலியர் மாடல் அப்படின்னு சொல்லி விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. எப்படி ஃபெயிலியர் மாடல்?
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பொருளாதாரத்தில் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒன் ட்ரில்லியன் பொருளாதாரம், நாங்கள் வளர்ச்சி விகிதம் அதிகமாக இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க.
இவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தவுடன் பிடிஆர் அவர்கள் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்தார். ஓகேங்களா? ஆட்சி முடியும் போது இவங்களால வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்ய முடியுமானா முடியாது. பிடிஆர் என்ன சொன்னா, தமிழ்நாட்டுக்கு வந்து இவ்வளோ கடன் இருக்குது, பொதுத்துறை நிறுவனங்கள்ல இவ்வளோ கடன் இருக்குது, எந்த அரசு துறை நிறுவனமும் வந்து லாபத்தில் இயங்கலை. குறிப்பாக வந்து மின்சாரத்துறை, அதே போல் போக்குவரத்துறை, ரெண்டு ரெண்டு நிறுவனங்களுமே ஒவ்வொரு லட்சம் கோடி கடன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிடிஆர் சொன்னார். ஸோ அந்த மாதிரியான ஒரு வெள்ளை அறிக்கையை இப்போ வெளியிட தயாரா? அவங்க விட மாட்டாங்க. ஏன்னா இவங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சம் கோடி கிட்ட கடன் வாங்கிட்டாங்க. அதிமுக ஆட்சி முடியும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு நாலரை லட்சம் கோடி கிட்ட கடன் இருந்தது. இவங்கள் வந்து ஆட்சிக்கு வரும்போதே அப்படி தான் சொல்லிட்டு வந்தாங்க. என்னன்னா, இங்க பாருங்க, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது நாலரை லட்சம் கோடி கடன் வந்துவிட்டது தமிழ்நாட்டில், நாங்கள் வந்தால் பொதுத்துறை நிறுவனங்களை லாபகரமாக மாற்றுவோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, போக்குவரத்து துறையும் மின்சாரத்துறையும் நாங்கள் லாபகரமாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் மாற்றவே சரி, கடன் வாங்கி யார் வேணா வந்து ஆட்சியை நடத்திடலாம், கடன் வாங்காமல் நடத்துவது தான் வந்து சாமர்த்தியம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது அந்த கொரோனா காலகட்டங்களில் தொழில்துறை நிறுவனங்கள் எதுவுமே இயங்கலை. உங்க தமிழ்
இல்ல, முதலீடுகளை அதிகரிச்சிருக்கோம், அதுக்காக கடன் ஜாஸ்தியா வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது
அந்த முதலீடு யார் செஞ்சது? தமிழக அரசின் சார்பாக முதலீடு செஞ்சாங்களா? செய்யல. இவங்க என்ன பண்றாங்கன்னா வெளிநாடுகளுக்கு போய் முதலீடு ஈர்த்துட்டு வராங்க. ஸோ வெளிநாட்டு கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா லாபம் பார்க்கறதுக்காக ஏன் நீங்க வந்து உள்நாட்டு தொழிலாளர்களை வந்து ஊக்குவிக்க மாட்டீங்கன்னு ஒரு கேள்வி எழுதுல. அப்ப லாபம் யார் சம்பாதிக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி எழுது. நீங்க வெளிநாட்டு கம்பெனிகள் சம்பாதிக்கிறதுக்கு எதுக்கு முதலீட்டை கொண்டு வரணும்? தமிழக அரசின் சார்பாக இது வரைக்கும் வந்து புதிய நிறுவனங்கள் எதை ஆரம்பிச்சீங்க, ஏன் ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கேள்விகள் எழுதல. அப்போ திமுக அரசு வந்து லைக் மோடி அவர்களை வந்து சொல்றீங்க கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறார், அவங்க லாபம் ஈட்ட செயல்பட. அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்களும் அதை தானே பண்றீங்க.
வெளிநாடு கம்பெனிஸ்க்கு ஆதரவா இருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, வெளிநாடு. சி நீங்க வந்து சரி நீங்க வந்து கருணாநிதி அவர்கள் வந்து சொல்றார், கம் நான் வந்து ஒரு வேளை வந்து திராவிட கழகத்திலேயே சேரலாம் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அவரும் வந்து அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க அரசு சார்ந்த நிறுவனங்களை ஏன் ஊக்குவிக்க மாட்டீங்க, அரசின் சார்பாக புது நிறுவனங்களை ஏன் உருவாக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் எழுதல. ஏன் முதலீடுன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போறீங்க? ஏன் உங்களாலேயே வந்து ஒரு நிறுவனத்தை உருவாக்க முடியல? நிறுவனத்தை உருவாக்கி அதை லாபகரமாக ஏன் மாற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற நிறைய பேர் கேள்வி எழுப்புறாங்க. நானும் அதே கேள்வி தான் எழுப்புறேன்.
செல்ஃபாவே சார்ந்து இல்லாம செல்ஃபா. ஓகே. சட்டம் ஒழுங்கு சார்ந்து, பெண்கள் பாதுகாப்பு சார்ந்து நிலை எப்படி?
இதில் நான் பொருளாதாரம் சொன்னேன். இப்போ வந்து சட்டம் ஒழுங்கு உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு இல்லை, காவல்துறையே மேலேயே வந்து நிறைய பேருக்கு வந்து நம்பிக்கை இல்லை தமிழ்நாட்டில். உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட திமுக ஆட்சிக்கு வந்து இருபத்தி நாலு பேர் வந்து இறந்துருக்காங்க லாக்அப். இது வந்து தெரிந்த புள்ளி விவரங்கள், தெரியாமல் நிறைய இருக்கும். அந்த மாதிரி என்கவுண்டர்கள் வந்து நிறைய நடந்திருக்கு, கொலைகள் நடந்த நிறைய நடந்திருக்கு. குறிப்பாக வந்து இந்த குங்கு மட்டங்கள்ல நீங்கள் பார்த்துருக்கலாம், படிச்சிருப்பீங்களா இல்லையான்னு தெரியல, எங்கெல்லாம் முதியவர்கள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த கொள்ளை வீடுன்னு சொல்லுவாங்க. கொள்ளை வீட்டில் வந்து ரெண்டு பேர் தனியார் இருந்து தம்பதியர்களை தொடர்ந்து கொல்ற ஒரு டீமை வந்து கண்டுபிடிச்சாங்க.
ஆமா, கொங்கு மண்டலத்துல அது ஜாஸ்தி.
அது ஜாஸ்தியாக நடந்தது இல்லை. ஸோ அதை வந்து இது இது வரைக்கும் வந்து கண்டே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ யார் கொலை பண்ணா, ஏன் கொலை செய்யப்பட்டார்கள், அந்த டீம் யார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியல. அதே போல் ஆம்ஸ்ட்ராங் கொலை அவர்கள், அவர் ஒரு மாநில கட்சியின் தலைவர், அவருக்கே பாதுகாப்பு இல்லை. ஸோ அவரை அவரை வந்து நம்ம கொலை செய்யலாம், அந்த அரசாங்கம் எதுவும் பண்ணாது, காவல்துறை எதுவும் பண்ணாதுன்னு சொன்னால் தைரியமாக கொண்டு போகிறாங்க.
இல்ல, தனி மனித அந்த வன்மம் இருந்து அப்படி தாக்குனாங்கன்னா எந்த ஆட்சி வந்தாலுமே காப்பாற்ற முடியாதுல்ல.
இல்லை, தனி தனிநபர் பகையாக இருந்தால் வந்து இப்போ உங்களுக்கு எனக்கும் ஒரு பகையாக இருந்தால் வச்சுங்களேன். ஸோ அதில் வந்து ஒரு ஒரு குற்ற சம்பவம் நடக்குதுன்னா அதை வந்து காவல்துறையால் தடுக்க முடியாது. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அப்படி இல்லைல்ல, அவர் ஒரு பொதுவான நபர், அவர் உயிருக்கு ஏற்கனவே அச்சுறுத்தல் இருக்குது. அவர் வந்து ஏற்கனவே துப்பாக்கி வச்சிருந்தார். ஏன் ஒரு நபர் வந்து துப்பாக்கி வச்சிருப்பாருன்னா அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, அதனால வந்து துப்பாக்கி வாங்கி வச்சிருக்காரு. இது ஏதாவது வந்தால் வந்து அவர் யூஸ் பண்ணிப்பார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் இறக்குறாருன்னா ஸோ அதுக்கு பின்னாடி இந்த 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 சிஸ்டம் வந்து சரியாக வேலை செய்யலன்னு அர்த்தம். ஸோ உளவுத்துறை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்ல, இதுக்கு பின்னாடி லைக் ஆம்ஸ்ட்ராங் பின்னாடி வந்து ஒரு சதி தீட்டப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுக்கு உளவுத்துறை வந்து நிறைய இடத்துல சோர்ஸ் வச்சுருப்பாங்க, ரவுடிங்களே நிறைய பேர் சோர்ஸாக இருப்பாங்க உளவுத்துறைக்கு. அப்படி இருக்கும்போது உளவுத்துறைக்கு இது தெரியாமல் நடந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் நான் சொன்னது வந்து அவர் வந்து பெரும் தலைவர், அந்த பெரிய தலைவருக்கே அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து சம்பந்தம் இல்லாத நிறைய பேர் உங்களுக்கு தெரியும் திமுக சார்பாக எந்த மாதிரியான அராஜகங்கள் தமிழ்நாட்டில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஈசிஆரில் வந்து ஒரு காரை துரத்திட்டு போய் ஒரு பெண்ணு பயணிக்கிற காரை துரத்திட்டு போய் ஒருத்தவங்க வந்து அராஜகம் பண்ணாங்கல்ல, காரை நிறுத்து நிறுத்துன்னு சொல்கிறாங்க, நிறுத்த மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கேட்டாங்க. அந்த மாதிரி திருச்சியில வந்து நேருவோட ஆதரவாளர்கள் வந்து காவல்துறையை அடிச்சு உடைச்சாங்க. இந்த ஆட்சியில வந்து சட்ட ஒழுங்கு அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது அதுவே ஒரு சாட்சி அப்படின்னு.
அதே போல சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கிட்டாங்களா அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஜாதி பெயர்களை வந்து எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அழிக்கணும்னு ஒரு பக்கம் வந்து திமுக சொல்லுது. அப்போ இதை வந்து விமர்சிக்கிறாங்க எதிரில் வந்து இப்போ ராமதாஸ் அவர்கள் ஆகட்டும், நீங்க வந்து வெயிட் பண்ணுங்க, உடனே இந்த முடிவு எடுக்கக்கூடாது, அப்போ சமுதாயம் சார்ந்தவர்கள் ஒரு நிறைய நலத்திட்டங்கள் செஞ்சிருப்பாங்கன்னா அவங்க பேரை வைக்கிறத வந்து நீங்க வந்து தடுக்கிறீங்க அந்த மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ இது என்னது சமத்துவ சமுதாயம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இன்னுமே உருவாக்கப்படலை. வெறும் இந்த ஜாதி பெயர்களை வந்து எடுத்துட்டா சமத்துவ சமுதாயம் வந்துருமா?
இல்லை, நீங்கள் வந்து இப்போ நான் இப்போ சொல்கிறேன் எழுதி வச்சுங்க, இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகளா நூறு ஆண்டுகளானாலும் தமிழ்நாட்டில் வந்து திமுகவெல்லாம் ஜாதியை ஒழிக்க முடியாது. அது திமுகவிலே இருக்கு. சமீபத்தில் வந்து கொளத்தூர் மணி அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசினார். அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, திமுக இருக்கிற அமைச்சர்களே வந்து சாரி சாதிய கண்ணோட்டத்துடன் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசினார்.
ஏன்னா இந்த திராவிட கழகம், தந்தை பெரியார் திராவிட கழகம், அப்புறம் பெரியார் விடுதலை கழகம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து திமுகவுக்கு தான் எப்பொழுதும் முட்டு கொடுத்து பேசுவாங்க, அவருக்கு ஆதரவாக தான் பேசுவாங்க. கொளத்தூர் மணி போன்ற சில பேர், கொளத்தூர் மணிலாம் ரொம்ப நேர்மையாளர், ஓகேங்களா. அவரை போன்ற சிலவர் தான் வந்து சில நேரங்களில் உண்மையை பேசுவாங்க. அவரே என்ன சொல்றாருன்னா, திமுக ஆட்சி காலத்தில் இங்கே இருக்கிற அமைச்சர்கள் அமைச்சர்களால் தான் சாடி அந்த கட்டமைப்பு இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அந்த கட்சியில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் ஒரு சாதிக்க ஆதிக்கம் கொண்ட நபர்களாக தான் இருக்காங்க. உங்களுக்கு அவர் நேரு அவர்களை பற்றி தெரியும், அதே போல் பொன்முடி அவர்களை பற்றி தெரியும், அதே போல் கே கே எஸ்எஸ்ஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார் சவுத்தில். அப்புறம் கண்ணப்பன் ஒருத்தர், ராஜ கண்ணப்பன் ஒருத்தர் இருக்கார், அவரும் அந்த மாதிரியான சாதிய மனோபாவம் கொண்ட ஒரு தலைவர் தான். இந்த மாதிரி வந்து திமுகவில் இருக்கிற எல்லாருமே வந்து சாதிய கண்ணோட்டம் கொண்ட தலைவர்கள் தான். குறிப்பாக அமைச்சர்கள்ல, மாவட்ட செயலாளர்கள்ல. இவர்கள் அமைச்சருக்கு ஒரு எழுபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேர் வந்து முற்போக்கு சா அதாவது மேல் சாதிக்காரர்கள், ஆதிக்க சாதிக்காரர்கள். ஒன்று இல்லைன்னா ரெண்டு பேர் தான் வந்து தலித்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவர்கள் வந்து சமூக நீதி ஆட்சி நடத்துகிறார்கள், அதே போல சாதிய ஒழுக்குன்னு சொல்லிட்டு தான் கட்சியை ஆரம்பிச்சாங்க. ஆனால் அவங்க ஆட்சி காலத்தில் எப்படி இருக்கு? ஏன் உங்களால் வந்து உயர்கல்வி சாரி உங்களால் வந்து ஒரு நிதி அமைச்சராகவோ இல்லைன்னா வந்து ஒரு கல்வித்துறை அமைச்சராகவோ, அதே போல் உங்களுக்கு மின்சாரம் மதுவிலக்கு இருக்குல்ல, செந்தில் பாலாஜி வகிக்கிறார்ல, சரி இந்த மாதிரியான முக்கிய பதவிகளுக்கு, அமைச்சர் பதவிகளுக்கு ஏன் தலித்துக்கு நீங்கள் கொடுக்க மாட்டீங்க? ஸோ இதெல்லாம் எதை காட்டுதுன்னா திமுக தான் வந்து அந்த சாதியை ஊக்குவிக்கிறது. ஆனால் நீங்கள் வந்து அதிமுகவை பாருங்க, அப்படியே வந்து லைக் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். எல்லாருக்கும் வந்து அந்த ப்ரொபோசிஷன் வந்து ரொம்ப கரெக்டாக போயிடும். அங்கே வந்து அவர் தனபால் அவர்கள் வந்து ஒரு பட்டியல் சாதி சாதியை சேர்ந்தவர். செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து எந்த மாதிரியான முக்கியத்துவம் கொடுத்தாரோ எடப்பாடி பழனிசாமி அதே முக்கியத்துவம் தான் அவங்க கொடுக்குறாரு அதிமுகவில் பட்டியல் இன மக்களுக்கு. ஏன்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அவங்க இருந்த பின்னணி வேற, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிற பின்னணியும் வேற. ஆனால் கட்சி என்றா கட்சி இப்படி தான் இருக்கணும், எல்லா சமூகத்துக்கும் வந்து நம்ம கொடுக்கணும், எல்லாமே பங்கேற்பாளர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அந்த கட்சியில் அவர் பெஞ்சமின் அவர்கள் வந்து அமைச்சராக இருந்தார், அவரும் பட்டியல் சாதியை சேர்ந்தவர். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய நான் உதாரணங்கள் வந்து சொல்லிகிட்டே போகலாம்.
ஒட்டுமொத்தமா வந்து ஆட்சி நிர்வாகம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு?
இல்லை, ஒட்டுமொத்தமாக வந்து உண்மையாகவே அந்த திமுக மாடல், உங்கள் திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டாங்களா, அது ஒரு ஃபெயிலியர் மாடல் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் பர்சனலாக. ஏன்னா இந்த ஆட்சியில், இந்த ஐந்து ஆண்டு ஆட்சியில் யார் நிம்மதியாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். அரசு ஊழியர்கள் இல்லை, போராட்டம் நடத்துகிறாங்க, போக்குவரத்து துறை ஊழியர்களும் இல்லை, அதே போல் ஆசிரியர்களும் இல்லை, அதே போல் தலைமைச் செயலகத்தை வேலை செய்கிற சில பணியாளர்களும் வந்து ஆட்சியில் திருப்தி இல்லை, நாங்கள் நினச்சது வந்து எதுவுமே நிறைவேறலை அப்படின்னு சொல்லிட்டு.
ஃப்ரீ பஸ், பெண்களுக்கு சுயமரியாதை, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையா?
உங்களுக்கு ஃப்ரீ பஸ் கொடுத்துட்டு ஓசியில் தான் பஸ் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கோவம் வருமா வராதா?
ம்.
அப்படி இருக்கும்பொழுது சரி பெண்களுமே வந்து நீங்கள் சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்கிறீங்க. அப்புறம் துரைமுருகன் வந்து புதுமை பெண் திட்டம் மூலம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, உனக்கு ஒரு ஆயிரம் ரூபா, உங்கள் அம்மாவுக்கு ஒரு ஆயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தில் பேசினார் பார்த்தீங்களா, பார்த்துருப்பீங்க. சரி, இந்த மாதிரிலாம் வந்து தொடர்ந்து வந்து திமுக தரப்பினர் அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, சாதாரண தொண்டனாக இருந்தாலும் சரி, பேச்சாளராக இருந்தாலும் திமுகவில் வந்து அப்படி தான் பேசுகிறாங்க. அங்கே மனோபாவம் அப்படி இருக்கு. திமுக ஆட்சியில் வந்து திமுகவில் இருக்க நிர்வாகிகளே வந்து சரியாக சம்பாதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் அது வந்து நார்மலைஸ் பண்ணல. ஒரு கட்சி வந்து ஆட்சிக்கு வர்றதுன்னா அந்த கட்சியால் வந்து நம்மளுக்கு லாபம் அடையணும், அந்த கட்சிக்காக நான் வேலை செய்யறேன்னா எனக்கு ஏதாவது வருமானம் வரணும், ஒரு டெண்டர் எடுக்கணும், அப்படி தான் ஒவ்வொரு நிர்வாகிகளும் இருப்பாங்க. ஒரு கவுன்சிலர்னா அந்த அந்த தொகுதிக்கு அந்த அந்த வார்டுக்கு உட்டு உட்பட்ட சில இடங்கள்ல வந்து சில வேலைகளை செய்யணும், ஸோ அதன் மூலம் நமக்கு வருமானம் வரும்னு சொல்லிட்டு தான் நிற்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது எல்லா விஷயங்களையும் வந்து நீங்கள் சென்ட்ரலைஸ் பண்ணுறீங்க. டெண்டர் வந்து நாங்கள் சொல்கிறவங்க தான் போகணும், இவங்க தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனால் இதில் யாருமே நிம்மதியாக இல்லை. அப்படி இருக்கும்பொழுது இந்த ஆட்சி வந்து ஒரு சக்ஸஸ் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்ல முடியும்? இது ஒரு ஃபெயிலியர் மாடல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் காலை உணவு அந்த மாதிரி நிறைய திட்டங்கள்.
கால்வாய் உணவு வந்து வரவேற்கத்தக்கது. பட் ஏற்கனவே ஒரு இருந்த ஒரு திட்டத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க புதுசாக வந்து எந்த ஒரு திட்டமும் கொண்டு வரலையே.
மிக்க நன்றி, இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டதுக்கு thank you so much.